அன்றைக்கி காலையில் வந்து நிறைய கூலி தொழிலாளர்கள் கூடியிருக்காங்க. அப்போ ஒவ்வொருத்தரும் அவங்க வந்து அவங்களுக்கு தேவையான ஆட்களை கூப்பிட்டு போகிறாங்க. அவர் சொல்கிறாரு, அங்கே பக்கத்தில் அந்தரம் அப்படிங்கிற ஒரு ஊரில் வேலை இருக்குது, வாங்க போகலாம் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே இந்த அம்மா என்ன பண்ணுறாங்க, அவங்க வீட்டுக்காரருக்கு ஃபோன் பண்ணி இதை மாதிரி எனக்கு அந்தரம்ங்கிற ஊரில் பக்கத்தில் வேலை இருக்குதுன்னு சொல்லி கூப்பிட்றாங்க, நான் போகிறேன் அப்படின்னு சொல்கிறார். ரைட் போயிட்டு வான்னு அந்த அம்மா சொல்கிறார். அங்கே போகிற தகவலை அவங்க வீட்டுக்காரருக்கு சொல்லிடுறாரு. கிளம்பி போனவங்க அன்றைக்கி சாயந்தரம் திரும்பி வரல. அவங்க வீட்டுக்காரர் தேடி பார்க்குறாரு. அந்த இடத்துல வந்து அடுத்த நாள் வந்து கூட்டம் கூடுவாங்களா, அவங்ககிட்டலாம் கேட்குறாரு, தேடுறாரு. அப்போ வந்திருந்தாங்க, நேற்று இருந்தாங்க அப்படிங்கிறாங்க. அவங்க சொல்கிறாங்க, யாரோ வந்து வேலைக்கு கூட்டு போன மாதிரி தெரிஞ்சது, யார் என்னங்க எங்களுக்கு தெரியல அப்படிங்கிறாங்க. எங்கே இவங்க இறங்குனாங்க, அந்த அந்தரம்ங்கிற ஊருக்கு போனாங்களா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போய் ஃபுட்டேஜ் பார்த்தா அங்கே இவங்க வரல. அப்புறம் அதுக்கு முன்னாடி இருக்க ஒவ்வொரு ஊராக பார்க்கல ஒரு இடத்துல ஒரு காட்டு பகுதியில் இவங்க ரெண்டு பேரும் இறங்குறாங்க. பஸ்ஸை விட்டு இறங்கி காட்டு வழியாக கூட்டு போகிறேன்னு சொல்லி ரெண்டு மலை ஏறி இறங்கி போனதுக்கப்புறம் அந்த பெண்ணை இவர் கொலை பண்ணிடுறாரு. அந்த காட்டுக்குள்ளேயே கொலை பண்ணி போட்டுட்டு ஏன் இதுக்காக பண்ணார் அப்படின்னு சொல்லிட்டு இவரை வந்து மனநல மருத்துவர்கிட்ட அழைச்சிட்டு போய் பார்த்துருக்காங்க. அவங்களும் இவங்களை தரவாக விசாரித்து இது பண்ணி பார்க்கல, இவருக்கு வந்து பெண்கள் மேலே அவர்ஷன், அதாவது கோபம், வெறுப்பு இருக்குது. அவரை விசாரிக்கிறாங்க. தீவிரமான விசாரணையில் தான் தெரிய வருது, அவர் இதுக்கு முன்னாடி ஆறு கொலைகள் பண்ணியிருக்காரு.
Voice of law நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் ரிட்டையர்டு ஏசிபி ராஜாராம் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், ஆந்திரால கூலி பெண் வந்து வேலைக்காக காத்திருந்த அந்த பெண்ணை கூட்டு போய் கொன்னுட்டாங்கன்னு கேள்விப்பட்ட நியூஸ் வந்து வைரலா பரவுது சார். அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அதாவது நம்ம சென்னையிலையும் சரி மற்ற ஊர்கள்லையும் பெரிய நகரங்களில் என்ன பண்ணுவாங்கன்னா, எங்கேயாவது ஒரு கட்டிட வேலை நடக்குன்னு வைங்க, உதாரணத்துக்கு ஒரு கட்டிட வேலை நடக்குன்னா அந்த இடத்துல இன்றைக்கி எந்த பகுதியை கட்டணும் அப்படிங்கிறத அந்த இன்ஜினியர் முடிவு பண்ணுவார். அதுக்குள்ளே மெட்டீரியல்லாம் வாங்கி வச்சுருவாங்க. அதுக்குள்ளே அந்த இன்ஜினியர் மட்டும் இல்லை, அந்த மேஸ்திரி அவர் இருப்பார். முத நாளே கால்குலேட் பண்ணி நாளைக்கு இந்த இடத்துல கட்டணும், இத்தனை அடி கட்ட வேண்டியிருக்கு, அதுக்கு இவ்வளோ செங்கல் தேவை, இவ்வளோ சிமெண்ட்டு தேவை, இவ்வளோ மணல் தேவை அப்படிங்கிறதெல்லாம் அங்கே பிளான் பண்ணி வச்சுருப்பாங்க. அதுக்கு தேவையான அந்த கூலி ஆட்கள் இருக்காங்க இல்லையா, அது வந்து அவங்கக்கிட்டே சிலர் இருப்பாங்க. சில சமயத்தில் அதிக ஆட்கள் தேவைப்படும் அப்படிங்கிறப்போ என்ன பண்ணுவாங்க, அந்த சமயத்துக்கு தேவையான ஆட்களை கூட்டுக்குவாங்க. இதுக்காக என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த மாதிரி வேலை செய்யக்கூட கூலி வேலை செய்யக்கூடியவங்கெல்லாம் காலையில் ஒரு இடத்துல கூடுவாங்க.
இப்போ நம்ம வண்ணாரப்பேட்டைன்னு எடுத்துட்டா அந்த பெரிய மார்க்கெட் இருக்கும். அந்த பெரிய மார்க்கெட் பக்கத்தில் மெயின் ரோட்டில் டிஹெச் ரோட்டில் காலையில் போனீங்கன்னா ஒரு ஏழு மணிலேருந்து ஒம்பது பத்து மணி வரைக்கும் பார்த்தா நூற்றுக்கணக்கான ஆண்களும் பெண்களும் அங்கே கூட்டமாக இருக்கும். என்னென்னா திடீர்னு கூட்டமாக இருக்காங்க அப்படின்னு பார்த்தா, நான் அந்த பகுதியில் வேலை பார்த்தேன், அதனால சொல்கிறேன். அப்புறம் என்ன ஏதுன்னு பார்த்து விசாரிக்கையில் அவங்க வந்து இந்த மாதிரி கட்டட வேலைக்கு சித்தாள் வேலை, பெரியாள் வேலை, மேஸ்திரி வேலை, அதே மாதிரி வீட்டு வேலை, இந்த மாதிரி கூலி வேலைக்காக அவங்க ஒரு இடத்துல வந்து கூடி நிற்பாங்க, அந்த இடத்துல இருப்பாங்க. அப்போ அந்த வேலைக்கு தேவைப்படுறவங்க அந்த சமயத்தில் வந்து, இப்போ நான் சொன்னேன் இல்லையா, அந்த பில்டிங் கான்ட்ராக்டர், அந்த மேஸ்திரி, அவர் வருவார். சரி, இன்றைக்கி நாலு பெரியாள் வேணும், பத்து சித்தாள் வேணும் அப்படின்னு சொல்லி அவங்க கூப்பிட்டு அழைச்சிட்டு போவாங்க. அவங்க அழைச்சிட்டு போய் அங்கே வேலையை அன்றைக்கி ஸ்டார்ட் பண்ணி வேலை முடிஞ்சப்போ அன்றைக்குள்ள கூலியை கொடுத்து அனுப்பிச்சிருவாங்க. அடுத்த நாள் அங்கே தேவைப்பட்டால் அப்படியே கண்டினியூ பண்ணுவாங்க. இல்லை அடுத்த நாள் வேலை இல்லை அப்படின்னா அவங்க விட்டுருவாங்க. அப்புறம் இவங்க இந்த இடத்துல வந்து கூடுவாங்க. யார் வந்து கூப்பிட்டாலும் அவங்களுக்கு வேலைக்கு போவாங்க. அவங்க வந்து இது அங்கே அது இடம். அதே மாதிரி சாலி கிராமத்தில் எடுத்திங்கன்னா நம்ம கோயம்பேடு இது இருக்கு இல்லையா மார்க்கெட்டு, அந்த மார்க்கெட்டுக்கு பக்கத்தில் சாலிகிராமம் திரும்புகிற இடத்துல பாருங்கள், அங்கேயும் காலையில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒம்பது மணிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நூறு பேர் இருப்பாங்க. அந்த கூலி வேலைக்காக ஒரு இங்கே வந்து ஒரு இடத்துல கூடுவாங்க. இது அவங்களுக்கு தெரியும், இந்த இடத்துல போனால் ஆள் இருப்பாங்க, நம்ம கூட்டுக்கலாம் அப்படின்னு. அதே மாதிரி ஆந்திராவில் தெலுங்கானா, அங்கே தெலுங்கானாவில் தந்தூர் அப்படின்னு ஒரு இடம் இருக்குது. அந்த ஊர்லையும் இதே மாதிரி கூலி தொழிலாளர்கள் வந்து காலையில் கூடுவாங்க. அங்கே வந்து அந்த இடத்துக்கு பேர் வந்து சாந்தி மால் அப்படின்னு ஒரு மால், அந்த இடத்துக்கு பேர் சாந்தி மால். அந்த மால் இருக்க இடத்துல அதுக்கு பக்கத்தில் அது மாதிரி கூடுவாங்க. அப்படி வந்து அன்றைக்கி காலையில் வந்து நிறைய கூலி தொழிலாளர்கள் கூடியிருக்காங்க. அப்போ ஒவ்வொருத்தரும் அவங்க வந்து அவங்களுக்கு தேவையான ஆட்களை கூப்பிட்டு போகிறாங்க. இப்போது சர்பவி அப்படின்னு சொல்லி ஒரு லேடி, அவங்களுக்கு வயசு வந்து நாற்பத்தி ரெண்டு. அவங்களும் கூலி வேலை செய்கிறவங்க. கூலி வேலைக்காக அன்றைக்கி வந்து அங்கே காத்திருக்காங்க. அப்போது ஒருத்தர் வரார், அவருக்கு வயசு ஐம்பத்தஞ்சு, அவர் பேர் கிருஷ்ணப்பா. அவர் சொல்கிறாரு, அங்கே பக்கத்தில் அந்தரம் அப்படிங்கிற ஒரு ஊரில் வேலை இருக்குது, வாங்க போகலாம் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே இந்த அம்மா என்ன பண்ணுறாங்க, அவங்க வீட்டுக்காரருக்கு ஃபோன் பண்ணி இதை மாதிரி எனக்கு அந்தரம்ங்கிற ஊரில் பக்கத்தில் வேலை இருக்குன்னு சொல்லி கூப்பிட்றாங்க, நான் போகிறேன் அப்படின்னு சொல்கிறார். ரைட்டு போயிட்டு வான்னு அந்த அம்மா சொல்கிறார். அங்கே போகிற தகவலை அவங்க வீட்டுக்காரருக்கு சொல்லிடுறாரு. அதுக்கப்புறம் அந்த அம்மா அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. கிளம்பி போனவங்க அன்றைக்கி சாயந்தரம் திரும்பி வரல. அவங்க வீட்டுக்காரர் தேடி பார்க்குறாரு. அந்த இடத்துல வந்து அடுத்த நாள் வந்து கூட்டம் கூடுவாங்களா, அவங்ககிட்டலாம் கேட்குறாரு, தேடுறாரு. அப்போ அவங்க வந்திருந்தாங்க, நேற்று இருந்தாங்க அப்படிங்கிறாங்க. அவங்க சொல்கிறாங்க, யாரோ வந்து வேலைக்கு கூட்டு போன மாதிரி தெரிஞ்சுது, யார் என்னங்க எங்களுக்கு தெரியல அப்படிங்கிறாங்க. அவங்களால வந்து நேற்று வந்தவங்க இன்றைக்கி வந்திருக்க மாட்டாங்க, அதனால் அவங்களுக்கு தெரியல அதை பற்றி. ஆனால் சிலருக்கு தெரியுது, வந்தாங்க போனாங்கன்னு தெரியுது, கரெக்டாக தெரியல. உடனே இவர் பண்ணுறாரு, போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துறாரு, என் மனைவியை காணோம்னு சொல்லி அவங்க வீட்டுக்காரர் கம்ப்ளைண்ட் கொடுத்துறாரு. போலீஸார் வந்து என்ன பண்ணுறாங்க, அந்த இடத்துல இருக்கக்கூடிய சிசிடிவி ஃபுட்டேஜஸ் பார்க்குறாங்க.
அந்த சிசிடிவி ஃபுட்டேஜில் பார்த்தா ஒருத்தர் கூட்டு போகிறாரு இந்த அம்மாவை வேலைக்கு. பேசி கூட்டு போகிறத பார்க்கல. அப்போ அந்த இவர் சொல்கிறார் ஏற்கனவே, அம்மா ஒருத்தர் வந்து என்னை கூட்டு போகிறாரு, அவர் பேர் கிருஷ்ணப்பா அப்படின்னு இந்த அம்மா ஏற்கனவே அவர்கிட்ட சொல்லியிருக்காங்க இல்லையா? அதை ஃபுட்டேஜில் அங்கே கன்ஃபார்ம் பண்ணுறாங்க. கன்ஃபார்ம் பண்ணி அவங்க எப்படி போகிறாங்க, எங்கே போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா அங்கேருந்து பதினோரு மணிக்கு ஒரு பஸ் ஏறுறாங்க. பஸ் ஏறி ரெண்டு பேரும் ஒன்றா போகிறாங்க. அப்போது அந்த அந்தரங்கிற வேலைக்கு இடத்த சொல்லி அந்த இடத்துக்காக போகிறாங்க. அப்போது அவங்க போகிறப்போ எங்கே இவங்க இறங்குனாங்க, அந்த அந்தரம்ங்கிற ஊருக்கு போனாங்களா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போய் ஃபுட்டேஜ் பார்த்தா அங்கே இவங்க வ வரல இந்த பஸ்ஸில். அப்புறம் அதுக்கு முன்னாடி இருக்க ஒவ்வொரு ஊராக பார்க்கல ஒரு இடத்துல ஒரு காட்டு பகுதியில் இவங்க ரெண்டு பேரும் இறங்குறாங்க. இறங்கி ரெண்டு பேரும் நடந்து போகிறாங்க. அது மட்டும் அந்த ஃபுட்டேஜில் தெரியுது. அப்புறம் இவர் யார் அப்படின்னு விசாரிக்கிறாங்க. யார் அந்த கிருஷ்ணப்பான்னு ஒருத்தர் இருக்கார் இல்லையா, அந்த கிருஷ்ணப்பான்னு சொல்லப்பட்ட நபர் யார் அப்படின்னு சொல்லி அந்த ஃபுட்டேஜை வச்சு இந்த ஃபேஸை வச்சு அவர் யார் என்னங்கிறது வந்து அவர் கண்டுபிடிச்சிடுறாங்க. கண்டுபிடிச்சி அவரை பிடிக்கிறாங்க. அவரை பிடிச்சி விசாரித்ததுக்கப்புறம் தான் இவங்களுக்கு விஷயமே தெரிய வருது. அவர் யார் அப்படின்னா, அவர் வந்து வேலை இருக்குன்னு சொல்லி இந்த பெண்ணை கூட்டிகிட்டு போய் என்னப்பா பண்ண, அந்த பெண்ணை எங்கே அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ அவர் சொன்னதை கேட்டோன்னா போலீஸாருக்கு அதிர்ச்சி. என்னென்னா, அந்த பஸ்ஸை விட்டு இறங்கி காட்டு வழியாக கூட்டு போகிறேன்னு சொல்லி ரெண்டு மலை ஏறி இறங்கி போனதுக்கப்புறம் அந்த பெண்ணை இவர் கொலை பண்ணிடுறாரு. அந்த காட்டுக்குள்ளேயே கொலை பண்ணி போட்டுட்டு அவங்க வச்சுருந்த ஆயிரம் ரூபா பணம், அவங்களோட செல்ஃபோன், அது போக அவங்க காலில் மாட்டியிருந்த கொலுசு, இதெல்லாம் திருடி எடுத்துக்கிட்டு அவங்கள கொலை பண்ணிடுறாரு. ரேப் அதை மாதிரி எதுவும் பண்ணலை, கொலை பண்ணி போட்டேன்னு சொல்லி சொல்கிறாரு.
ம்.
போலீஸுக்கு அதிர்ச்சி. அப்புறம் அவரை அழைச்சிட்டு போய் பார்த்தா அவங்க இறந்து கிடக்கிற பாடி இருக்குது. பாடி ரெண்டு நாள் மூணு நாள் ஆனதுனால டீகம்போஸ் ஆகக்கூடிய ஸ்டேஜில் இருக்குது. அதுக்கப்புறம் அவரை கைது பண்ணுறாங்க. கைது பண்ணி அவரை விசாரிக்கிறாங்க. தீவிரமான விசாரணையில் தான் தெரிய வருது, அவர் இதுக்கு முன்னாடி ஆறு கொலைகள் பண்ணியிருக்காரு. அந்த ஆறு கொலைகளுமே இதே மாதிரி பெண்கள் தான். அவர் எய்ம் பண்ணுறது பெண்கள் தான், அதுவும் கூலி வேலை செய்யக்கூடிய பெண்கள். அந்த கூலி வேலை செய்யக்கூடிய பெண்களை இதை மாதிரி மொத்தமாக கூடியிருக்கிற இடத்துலேருந்து வேலை இருக்குன்னு சொல்லி கொண்டு போயிடுவார். எல்லாருமே அதை நம்புவாங்க. கூட்டு போய் அந்த பெண்ணை தனியாக கூட்டு போய் கொலை பண்ணி அவங்க வச்சுருக்க பொருள்லாம் எடுத்துட வேண்டியது. இந்த அஞ்சு வழக்குகளில், இது மாதிரி உள்ள பழைய அஞ்சு வழக்குகளில் நீதிமன்றத்தால் அவர் விடுவிக்கப்பட்டிருக்கார். குற்றம் நிரூபிக்கப்படவில்லை அப்படின்னு சொல்லி கேஸு வந்து விடுதலை ஆயிருக்கு, அக்யூட்டில் ஆயிருக்கு. இப்போ ஒரு கேஸ் மட்டும் பெண்டிங் ட்ரையல் இருக்கு. என்ன காரணத்தால் விடுவிக்கப்பட்டார் அப்படின்னா, இந்த கொலையை பார்த்த நேரடி சாட்சிகள் யாரும் கிடையாது. பாதிக்கப்பட்ட யாருமே, அதாவது இறந்து போனவங்க சொந்தக்காரங்க கம்ப்ளைண்ட் கொடுத்துருப்பாங்க. ஆனால் இந்த ஆள் தான் கொலை பண்ணார், இங்கே வச்சு தான் கொலை பண்ணார் அப்படின்னு சொல்கிறதுக்கு எந்த தடயங்களும் எந்த கரெக்டான சாட்சியங்களும் இல்லாதனால விடுவிக்கப்பட்டார். இந்த வழக்கை பொறுத்தவரை சிசிடிவி ஃபுட்டேஜ் இவர் எந்த இடத்துலேருந்து அந்த பெண்ணை அழைச்சிட்டு போனாரோ அந்த இடத்துல ஃபுட்டேஜ் ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கிற ஃபுட்டேஜ் இருக்குது.
ம்.
ரெண்டு பேரும் ஒன்றா பஸ்ஸில் ஏறுற ஃபுட்டேஜ் இருக்குது. இந்த பெண் தன் கணவருக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க, இது மாதிரி இவர் கிருஷ்ணப்பாங்கிறவர் இந்த அந்தரம்ங்கிற ஊருக்கு வீட்டு வேலைக்காக என்னை கூட்டிகிட்டு போகிறாரு, கூலி வேலைக்கு, நான் அவர் கூட போகிறேன் அப்படின்னு இவங்க சொல்லியிருக்காங்க. அது ரெக்கார்ட் ஆகிருக்கு. ரெக்கார்ட்னா அவங்க வந்து ரெக்கார்ட் பண்ணல, பட் அது எடுத்துடலாம். இந்த நம்பர்லேருந்து இந்த நம்பருக்கு வந்து இவ்வளோ நேரம் பேசியிருக்காங்க என்னங்கிறத எடுத்துடலாம். இப்போ லேட்டஸ்ட் இதில் வந்து அதை வந்து அதுவும் ஒரு எவிடன்ஸ். அதுக்கப்புறம் இவங்க போன பஸ் அந்த அந்தரம்ங்கிற ஊருக்கு போக இல்லையா, அந்த பகுதியில் இருக்கிற ஃபுட்டேஜை பார்க்குறாங்க. அவங்க இவங்க வரல. உடனே அதுக்கு முன்னாடி இருக்க பஸ் ஸ்டாண்டு ஒவ்வொரு ஃபுட்டேஜாக பார்க்குறாங்க. பார்க்கையில் இவங்க எந்த இடத்துல இறங்குறாங்களோ அந்த ஃபுட்டேஜ் இருக்குது. ரெண்டு பேரும் இறங்கி காட்டுக்குள்ளே போகிறாங்க, அந்த ஃபுட்டேஜ் இருக்குது. ஆக இறந்து போனவரை இறுதியாக இவர் கூட தான் பார்த்துருக்காங்க. ஆக இவர் தான் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறத நிரூபிக்கிறதுக்கு சாட்சியங்கள் இருக்குது. இப்போ லேட்டஸ்ட்டாக Indian Penal Code, Criminal Procedure Code, Indian Evidence Act இதெல்லாம் வந்து லேட்டஸ்ட்டாக மாற்றினாங்க. அந்த புதிய சட்டத்தின்படி இதை மாதிரி எவிடன்சஸ், அதாவது சிசிடிவி ஃபுட்டேஜ், இந்த ஃபோனில் பேசின எவிடன்ஸு, இதெல்லாம் வந்து சாட்சியங்களாக ஏற்றுக்கொள்ளப்படும். டிஜிட்டல் எவிடன்ஸ் ஆர் அட்மிசிபிள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சட்டம் சொல்லுது. அதனால் இந்த குற்றத்தை செஞ்சது வந்து நிச்சயமாக நிரூபிக்கப்படும், அவருக்கு கூடிய விரைவில் தண்டனை கிடைக்கும்.
ம்.
இதை விசாரித்த காவல்துறை அதிகாரிகள் ஏன் இவர் இதுக்காக இவர் கொலை பண்ணார் அப்படின்னு பார்த்தா, அந்த பொருள்களோட வேல்யூங்கிறது ஒன்றுமே இல்லை. ஆயிரம் ரூபா, ஐநூறுரூபா, கொலுசு, செல்ஃபோன், இந்த பொருள்களை தான் அவர் எடுத்திருக்காரு. அப்போ இவருக்கு கொலை செஞ்சு அதிலிருந்து பயனடையணும் அப்படின்னா பெரிய அளவுக்கு பெரிய பயன் கிடையாது. அந்த பொருளோட ஒர்த்து அவ்வளோ கிடையாது. ஆனால் ஒருத்தரோட லைஃப், வாழ்க்கை, ஒரு உயிர், அதை பறிச்சிருக்காரு. அந்த கொலை அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயம். அதை பண்ணியிருக்காரு. ஏன் இதுக்காக பண்ணார் அப்படின்னு சொல்லிட்டு இவரை வந்து மனநல மருத்துவர்கிட்ட அழைச்சிட்டு போய் பார்த்துருக்காங்க. அவங்களும் இவங்களை தரவாக விசாரித்து இது பண்ணி பார்க்கல, இவருக்கு வந்து பெண்கள் மேலே அவர்ஷன், அதாவது கோபம், வெறுப்பு இருக்குது அப்படிங்கிறது தெரிய வருது. எதனால இந்த வெறுப்பு ஏற்பட்டது அப்படி இதுக்கு இடையில இவர் இவருக்கு கல்யாணம் ஆகி ஒரு மனைவியும் இருக்காங்க. இவர் கைது ஆகிட்டு இது மாதிரி இந்த வழக்கில் சம்மந்தப்பட்டிருக்காரு. இப்போ லேட்டஸ்ட் கேஸில் நடக்க இவர் ஒய்ஃப் இவரை விட்டுட்டு போயிடுறாங்க. அதே மாதிரி இவருக்கு ஐம்பத்தஞ்சு வயசு ஆகுது. இவர் கூட்டு போகிற எந்த பெண்ணையும் பாலியல் பலாத்காரம் பண்ணவில்லை.
அவங்கள கொலை பண்ணி அவங்க வச்சுருந்த பொருளை எடுத்துக்கிறாரு. அந்த கொலை செய்யணுங்கிறது மட்டும் அவருக்கு நோக்கமாக இருந்திருக்கு. ஆனால் அதுலேருந்து அவருக்கு கிடைச்ச லாபங்கிறது பெருசு இல்லை. இது வந்து மனநல மருத்துவர்கள் விசாரித்ததில் அவருக்கு வந்து பெண்கள் மேலே உள்ள வெறுப்பு காரணமாக கொலை பண்ணுறாரு. ஒரு சைக்கோத்தனம், அதாவது பெண்களை கொலை பண்ணணும், பெண்கள்லாம் பிடிக்கலை அப்படிங்கிற ஒரு வேகத்தில் இவர் வேறு இடத்துல போய் மாட்டினா ஈஸியாக மாட்டிக்குவாங்க, நம்ம அடிச்சே கொண்டுருவாங்கன்னு சொல்லிட்டு இதை பாவம் கூலி வேலைக்கு போகக்கூடிய அப்பாவி பெண்களை, வ வசதி இல்லாத பெண்களை ஏமாற்றி வேலை இருக்குன்னு கூட்டு போய் கொலை பண்ணிடுறாரு. அவரோட அந்த சைக்கோத்தனத்தை தீர்த்துக்கிறதுக்கு இந்த மாதிரி வேலையை பண்ணியிருக்காரு அப்படின்னு தெரியுது. அது சைக்கோத்தனமாக பண்ணாலும் அதில் லாபம் கருதி பண்ணாலும் கொலை கொலை தான், உயிர் போனது உயிர் போனது தான். ஐந்து வழக்குகளில் அவர் சாட்சியங்கள் இல்லை என்று விடுவிக்கப்பட்டாலும் இந்த வழக்கில் நிச்சயமாக அவருக்கு நீதி நீதிமன்றம் மூலமாக கடுமையான தண்டனை கிடைக்கணும். அந்த அஞ்சு வழக்குகளை விட்டு போனது சேர்த்து இதில் கிடைக்கணும்.
ம்.
அதில் கொடுக்க முடியாட்டாலும் இந்த வழக்கில் கரெக்டாக கொடுப்பாங்க அப்படின்னு நம்புகிறேன். அதே மாதிரி இன்னொரு வழக்கு பெண்டிங்கில் இருக்கு இல்லையா, Court விசாரணையில், அந்த வழக்குலையும் சரியான நீதி கிடைக்கும். அதாவது தவறு செய்தவருக்கு சட்டத்தின் மேல் நிறுத்தப்பட்டு அதுக்கு என்ன பெரிய தண்டனையோ அது வழங்கப்படணும். இதை பார்க்கக்கூடிய நேயர்களுக்கு என்னோட ஒரு சின்ன விண்ணப்பம். இது மாதிரி ஏழை எளியவங்க ஒரு கூலி வேலைக்காக ஒரு இடத்துல காலையில் கும்பலாக கூடுறாங்க. அவங்கள கூட்டு போய் கொலை பண்ணுற படுபாவிகளும் இருக்கிறாங்க. இந்த சமுதாயம் அந்த அளவுக்கு கெட்ட அளவில் போயிட்டு இருக்குது. அதனால் நீங்கள் கேர்ஃபுல்லாக இருங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்ககிட்ட சொல்லுங்கள். நம்மளை சுற்றி யார் நல்லவங்க யார் கெட்டவங்கன்னு நமக்கு தெரியாது. இந்த உலகம் சுற்றி சொல்லிட்டு இருக்கு, நம்மளும் அதில் நம்ம வேலைகளை பார்த்துட்டு வேகமாக போயிட்டுருக்கோம். ஆனால் கேர்ஃபுல்லாக ஒவ்வொருத்தரையும் வாட்ச் பண்ணுங்கள், ஒவ்வொருத்தர் நடவடிக்கையும் வாட்ச் பண்ணுங்கள். உங்கள் குழந்தைங்களை என்ன பண்ணுறாங்கிறதையும் வாட்ச் பண்ணுங்கள். வீடு நல்லா இருந்தால் தான் நாடு நல்லாயிருக்கும். அதனால் நீங்கள் கேர்ஃபுல்லாக இருங்க, தெளிவாக இருங்க, விழிப்போடு இருங்க. நன்றி, வணக்கம்.
நன்றி சார்.